முதல் முறையாக ஒரு அரசியல் தலைவர், seeman என்கிற அந்த அரசியல் தலைவர் சித்தாந்த ரீதியாக உங்களை எதிர்கொள்கிறார். உன் சிந்தனை சித்தாந்தம் என்ன அப்படின்றத இப்ப புட்டு புட்டு வைக்கிறார் seeman. இவர்கள் காலி பெருங்காய டப்பா என்பது உலகத்திற்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடும். வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எதை வச்சு நீ விற்பனை பண்ணுவ? சுபவீ ஏன் இந்த அளவுக்கு துடிக்கிறார் என்றால் இவர்களுடைய பிரச்சனையே இவர்களுடைய அடி வயிற்றிலேயே அடிமடியிலேயே கை வைக்கிறார். இங்க பிரச்சனை இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இங்கே தமிழ் உணர்வு அப்படின்றதை வைத்து நாம வியாபாரம் பண்ணலாம், கல்லா கட்டலாம், பின்னால போயிட்டு அந்த தமிழ் உணர்வாவது மண்ணாங்கட்டியாக நம்ம இருந்துக்கலாம். இப்படி இதுதான் இவர்கள் முன்வைக்கக்கூடிய திராவிடம். இதைத்தான் தோல் உரித்து காண்பிக்கிறார் seeman. நீ அடிப்படையில் நான் அதிமுக ஆதரவாளன், ஆனால் சீமானுடைய அரசியல் ஏன் நான் ஆதரிக்கிறேன் இந்த இடத்துல அப்படின்னா, சித்தாந்த ரீதியாக இவங்களை எக்ஸ்போஸ் பண்றார். அதுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அவர் ஆள் ஒருவர் கிளம்பி வந்து விட்டார், அவர் அதை செய்கிறார். இவங்களால அதை ஜீர்ணிக்கவே முடியல. இவங்களால நீங்க கடவுளையே நீங்க வந்து அசிங்கமாப்படுத்தி நீங்க அசிங்கப்படுத்தி நீங்க பேசுவீங்க, அதுக்கு நீங்க வரலாற்று குறிப்புகள்லாம் எடுத்து வச்சு நீங்க பேசுவீங்க. அப்போ உங்களுடைய நாத்தம் பிடிச்ச வரலாறை எடுத்து வச்சு நாங்கள் பேசினால் என்ன பிரச்சனை? வரலாறு தானே பேசுறோம், உண்மைக்கு புறம்பாக பேசினோமா? ஈவேரா பேசியது இல்லைன்னு நீ சொல்ல முடியுமா? தேதி முதற்கொண்டு என்னால் கொடுக்க முடியும். ஈவேரா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட நபரா? இல்லை. அவருடைய எழுத்துக்கள் அவருடைய பேச்சுக்கள் என்பவை பொதுவெளியில் வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற நிலையில அதையெல்லாம் எடுத்து விமர்சிப்பது, விமர்சனத்துக்கு உட்படு உட்படுத்துவது என்பது ஒரு அறிவுசார் உலகம் செய்ய வேண்டியது. இதில் சுபவிக்கு என்ன பிரச்சனை?
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரியார் அவர்களை இழிவாக பேசிவிட்டார் seeman அப்படின்னு சொல்லி திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் சுபவீரபாண்டியன் அவர்கள் வரக்கூடிய ஐந்தாம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் seeman அவர்களுக்கு எதிராக நடத்துறாங்க. பெரியார் அவர்களை இழிவாக பேசுவதோ பெரியார் விமர்சிப்பதோ அவ்வளோ பெரிய குற்றமா seeman அவர்கள் செய்தது?
seeman ஈவேராவை இழிவாக பேசியதாக ஏதாவது ஒரு தரவுகளை காண்பிக்கட்டும். seeman சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். பாரதியாருடைய அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார். அதுல வந்து ஒரு சில ஒப்பீட்டுகளை ஒப்பீட்டளவில் சில குறி குறிப்புகளை முன்வைக்கிறார். இவையெல்லாம் வரலாற்று குறிப்புகள். இவையெல்லாம் ஈவேரா உதிர்த்த பொன்மொழிகள் எடுத்துக்கலாமா? இதற்கெல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் இருக்கின்றன. இப்ப கேள்வி என்னன்னா, ஈவேரா நல்லவரா கெட்டவரா அப்படின்றது அதுவல்ல வாதம். இங்கே ஈவேரா என்கிற பர்சனாலிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஒரு கருத்து சொல்றார். பிராமணர்களை நம்ம எதிர்க்கக்கூடாது, பிராமணர்கள் வந்து எதிர்ப்பது என்பது தவறு அப் இப்படின்னு ஒரு கருத்து பதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அதற்கு நேர் எதிரான கருத்தை சொல்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பிராமணர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்கிறார், நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று சொல்கிறார். சரியா? இப்படி மூன்று வெவ்வேறு கட்டங்களில் வெவ்வேறு கருத்துக்களை தெரிவிக்கிறார். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கே எடுத்துப்போம். இப்போ இதே ஈவேராவுடைய கருத்திலிருந்து வேறுபட்டு திமுக என்கிற கட்சி உருவாக்கப்படுகிறது. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி உருவான அந்த காலகட்டங்களில் ஈவேராவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் பேசிக்கொண்ட வார்த்தைகளை எடுத்து பாருங்க. ஈவேரா ராஜாஜியுடன் அரசியல் செய்திருக்கிறார், காமராஜருடன் அரசியல் செய்திருக்கிறார், இல்லை ஜீவானந்தம் தோழர் ஜீவாவுடன் அரசியல் செய்திருக்கிறார். இப்படி ஆனால் அரசியலை இவர் செய்திருக்கிறார் என்ற நிலையில் அவருக்கு எதிராக அந்த சமயங்களில் வந்த கட்டுரைகள் இதையெல்லாம் எடுத்து பாருங்க, இதையெல்லாம் எடுத்து பாருங்க. விமர்சனங்கள் எப்படி எத்தகையதாக வந்தது அப்படின்றதை எடுத்து பாருங்க. திமுக வந்ததுக்கு அப்புறம் திமுகவுக்கும் ஈவேராவுக்கும் நடந்த கருத்து பரிமாற்றம் என்பதனை எடுத்து பாருங்கள். அவ்வளவு நாராசமாக இருக்கும். சுபவீ உண்மையிலேயே கோவப்பட வேண்டும் என்று நினைத்தால் அந்த காலத்து திமுகவினர் மீது கோவப்பட்டிருக்க வேண்டும், ஏன் ஈவேரா மீதே கோவப்பட்டிருக்க வேண்டும்? ஏனென்றால் அவ்வளவு கடுமையான வார்த்தைகளை இருதரப்புமே பயன்படுத்தி கொண்டார்கள், ஒருவருக்கு எதிராக இன்னொருவர் பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த காஞ்சிபுரத்தில் வந்து திரு அண்ணாதுரை அவர்களுக்கு எதிராக ஈவேரா எடுத்த முன்வைத்த வா இந்த பேர் என்ன கேம்பெயின் இருக்கு பாருங்க, பிரச்சாரம் இருக்கு பாருங்க, அதில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள். திரு அண்ணாதுரை அவர்களை அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள் வசைமாறி பொரிந்திருப்ப பொழிந்திருப்பார் ஈவேரா. அப்பொழுதெல்லாம் கலங்கப்படாத அரசியல் இன்னைக்கு ஒரு சில வரலாற்று உண்மைகளை சீமான் எடுத்து பேசியதனால் கலங்கப்பட்டு விட்டதா?
இன்றைக்கு வந்து பெரியாரும் திமுகவும் ஒன்றாயிட்டாங்க இல்லையா?
எந்திரி போட்டோம். அது அவங்க வசதிக்கு ஏற்ப எடுத்துக்கொள்வார்கள். அண்ணாதுரை இருந்த வரைக்கும் அது கிடையாது. அண்ணாதுரையுடைய காலத்திற்கு அப்புறம் தான் அண்ணாதுரையை முழுவதுமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதிமுக என்கிற அந்த இயக்கத்துடன் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார் என்ற நிலையில இவர்களுக்கு ஒரு பிம்பம் தேவைப்பட்டது. அதனால் இவர்கள் தூக்கி பிடித்த பிம்பம் தான் ஈவேரா.
அண்ணா அங்க போயிட்டாங்க, இப்ப நமக்கு ஒரு
சரியா? அப்ப நமக்கு ஒரு பிம்பம் வேணும் இல்லையா? அதனால தூக்கி பிடித்த பிம்பம் தான் ஈவேரா. அண்ணாதுரை வாழ்ந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஈவேரா கடுமையாக எதிர்த்தார் திரு அண்ணாதுரை அவர்களை.
ஆனா அண்ணாதுரை அவர்கள் முதல்வர் ஆன உடனே ஈவே பெரியார் அவர்கள்ட்ட போய் தான் தன்னுடைய அந்த வெற்றியை வந்து பறைசாற்றி
பரஸ்பரம் எல்லார்ட்டுமே அப்படிதான் நல்ல நல்லிணக்கம் காட்டக்கூடியவர் தான் அண்ணாதுரை. கடுமையான போட்டி நிலவியது. அப்போ காமராஜருடன் தான் நல்ல உறவில் இருந்தார் திரு அண்ணாதுரை. அதையெல்லாம் ஒரு சான்றா நீங்கள் தூக்கிட்டு வராதீங்க. ஏன் இதே ஈவேரா குறித்து கடுமையான சொற்களில் சில பேர் பயன்படுத்திய போது, எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சட்டமன்றத்தில் ஈவேரா அவர்களுக்கு எதிராக அவர் சில தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தி விட்டார் அப்படின்றதுக்காக அந்த கண்டன தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்ட பொழுது அப்பொழுது பேசிய அண்ணாதுரை, ஈவேரா வேறு ஒரு நோக்கத்தில் அதை செய்திருக்கலாம், அரசியல் சாசனத்தை கொளுத்தியது சொல்றேன், அரசியல் சாசனத்தை ஈவேரா கொளுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டன் கண்டனங்கள் எழுந்த பொழுது அவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் மீதான அப்போ அவர் எந்த கோணத்தில் எந்த நோக்கத்தில் அதை செய்திருப்பார் என்பதனை யோசிக்க வேண்டும். அண்ணாதுரை பதிவு செய்கிறார். இன்னொரு படி மேலே போய் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்களையெல்லாம் தான் அவர் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தார். யார்? காங்கிரஸ் சொல்றார். ஈவேரா உங்களையெல்லாம் தான் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தார், இனியும் உங்களையெல்லாம் தூக்கி பிடிக்கப் போகிறார், என்னை வசை மாதிரி தான் பொழிய போகிறார். அப்பொழுதும் நான் சொல்கிறேன், அவர் என்ன நோக்கத்தில் செய்திருப்பார் என்பதை சற்றே யோசித்து பாருங்கள் என்று சொல்கிறார். அதனால தான் அவரை பேரறிஞர் பெருந்தகை என்று நாம் பாராட்டுகிறோம் அண்ணாதுரையை.
தனிப்பட்ட அந்த வன்மம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க.
அவர் வைத்துக் கொள்ளவில்லை, ஆனால் ஈவேரா வைத்திருந்தார். ஈவேராவுக்கு தனிப்பட்ட வன்மம் இருந்தது இல்லையா? இப்போ நம்முடைய கேள்வி இங்க என்னன்னா, ஈவேரா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட நபரா? இல்லை. அவருடைய எழுத்துக்கள் அவருடைய பேச்சுக்கள் என்பவை பொதுவெளியில் வைக்கப்பட்டிருக்கின்றன என்ற நிலையில அதையெல்லாம் எடுத்து விமர்சிப்பது, விமர்சனத்துக்கு உட்படு உட்படுத்துவது என்பது ஒரு அறிவுசார் உலகம் செய்ய வேண்டியது. இதில் சுபவிக்கு என்ன பிரச்சனை? சுபவிக்கு என்ன பிரச்சனை என்றால், இவர்கள் கட்டமைத்து வைத்திருக்கின்ற ஒரு பிம்பம் இருக்கு பாருங்க. அதாவது அந்த தடியால் அவர் அடித்து விட்டால் அப்படின்ட்டு அந்த பிம்பம் இருக்குல்ல. இப்ப இப்ப ஸ்டாலின் பேசுறாரு பாருங்க, திராவிடம் என்றால் என்ன என்று கேட்க வைத்திருக்கிறார்களே, அதுதான் திராவிடம். சரியா? திராவிட மாடல் அரசு என்றால் என்ன என்று கேட்பவருக்கு ஈவேராவுடைய இந்த இந்த கைத்தடிதான் பதில்.
நேரடி பதிலே வராது.
இது இதுதான் என்ன. அப்போ இதையா வந்து ஈவேரா விரும்பி இருப்பார்? கண்டிப்பாக அவரே விரும்பி இருக்க மாட்டார். நீங்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைத்து விட்டு இந்த பிம்பத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுங்கள் என்பதனை அவரே விரும்பி இருக்க மாட்டார். அப்போ இங்கே இங்கே கேள்வி என்னன்னா, ஈவேரா என்பவர் குறித்து அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது அவர் பேசிய பேச்சுக்கள், அவர் வைத்த விமர்சனங்கள், பல கட்டங்களில் அவர் வைத்த விமர்சனங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப இதில் முதல் தமிழ் இது இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த ஈவேரா பின் நாட்களில், அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் அறுபதுகளில் நடந்த பொழுது அவர்களை காலிகள், காலி பயல்கள் என்றும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் சொன்னவர் தான் ஈவேரா. இதே ஈவேராவை சிறையில் அடைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் முழங்கியவர் கருணாநிதி. அப்போ இதையெல்லாம் விவாத பொருளாக்க வேண்டுமா வேண்டாமா? இன்னைக்கு நீங்க ஒன்னாயிடுவீங்க, ஆனால் அன்னைக்கு நடந்த வரலாறு வரலாறு தானே, இதை மாற்ற முடியாது இல்ல. அப்ப இதையெல்லாம் இவர்கள் பேசியிருக்கிறார்கள். காங்கிரஸ் நேரு வந்து ஈவேரா பற்றி சொன்னதை மறுக்க முடியுமா? மாற்ற முடியுமா? பின்ன இப்ப இப்ப அப்ப காங்கிரஸ்க்கு எதிராக இன்னைக்கு நீ பேசுவியா? பாஜக இவ்வளவு பேசுறாங்கல்ல, பாஜக ஈவேராவை தூக்கி வைத்து கொண்டாடியது. அத்வானி வந்து ஈவேராவுடைய அந்த தலையை இதை ஸ்டாம்பை வெளியிடுறாரு.
தபால் தலையை வெளியிடுறாரு. அடுத்து பெரியார் மேளா என்ற பேரில் ஈவேராவுக்கு விழா எடுக்கிறார்கள். எங்கே மாயாவதி எடுக்கிறார். மாயாவதி முன் இது முதலமைச்சராக இருந்த பொழுது கன்ஷிராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து செப்டம்பர் பெரியார் மேளா என்று நடத்துகிறார்கள். அது கல்யாண் சிங் உடைய தலைமையிலான பாஜக தான் அந்த ஆட்சிக்கு துணை நிற்கிறது, ஆதரவு கொடுத்திருக்கிறது. அப்போ பெரியார் மேளா என்று நடத்துகிறார்கள். அந்த பெரியார் மேளா என்று நடத்திய பொழுது இங்கிருந்து வீரமணி அழைக்கப்படுகிறார். இங்கே நம்ப மாட்டீங்க, வீரமணிக்கு எதிராக அங்கே கோஷம் போட்டது யாருன்னா காங்கிரஸ். இவர் வரக்கூடாது, ஈவேரா ஒரு மோசமான நபர், அவரையெல்லாம் இங்கே கொண்டாடுவது தவறு என்று கோஷம் எழுப்பியது காங்கிரஸ். ஒருபடி மேலே போய் சமாஜ்வாடி கட்சியுடைய ஆசாம் கான் அந்த விமான நிலையத்திலேயே போராட்டம் நடத்துகிறார், வீரமணி வரக்கூடாது என்று. ராமர் பிறந்த மண்ணில் ஈவே ராமசாமிக்கு இடம் கிடையாது என்று சொல்லி போராடுகிறார். யாரு? ஆசாம் கான், இஸ்லாமியர், அவர் போராடுகிறார். சரியா? இதெல்லாம் வரலாறு. இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து பேசாமல் இருப்பீங்களா? இந்த காலத்து ஜென்ரேஷன் தெரிய வேண்டாமா அது?
இன்றைய பாஜகவாக அன்றைய காங்கிரஸ் இருந்திருக்கு அந்த டைம்ல.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ இதெல்லாம் வரலாறு தானே, இதை எடுத்து நீங்கள் பேசாமல் இருக்க முடியுமா? கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள் அப்படின்றதுனால இதை எடுத்து நீங்கள் பேச முடியாதா? அப்போ யாராவது ஒருவர் பேசுவார் என்றால் உடனே அவருக்கு எதிராக நாங்கள் கண்டு க கண்டனத்தை தெரிவிப்போம். ஏன் நீங்கள் கடவுளையே நீங்கள் வந்து அசிங்கமாப்படுத்தி நீங்கள் அசிங்கப்படுத்தி நீங்கள் பேசுவீங்க, அதுக்கு நீங்கள் வரலாற்று குறிப்புகள்லாம் எடுத்து வச்சு நீங்கள் பேசுவீங்க. அப்போ உங்களுடைய நாத்தம் பிடிச்ச வரலாறை எடுத்து வச்சு நாங்கள் பேசினால் என்ன பிரச்சனை? வரலாறு தானே பேசுகிறோம், உண்மைக்கு புறம்பாக பேசினோமா? ஈவேரா பேசியது இல்லைன்னு நீ சொல்ல முடியுமா? தேதி முதற்கொண்டு என்னால் கொடுக்க முடியும், இல்லைன்னு நீ மறுக்க முடியுமா?
நிச்சயமா. கூடுதலா சீமான் அவர்கள் பேசும்போது சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, இப்போ பாரதியாரை நீங்க பார்ப்பான்னு சொல்றீங்க. ஆனா அவர் வந்து தமிழ் பற்றோடு இருந்தாரு. பெரியார் அவர்கள் வந்து தமிழர்களுக்கு எதிராக தான் பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. தமிழ் மொழி குறித்து அவதூறான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு பெரியார் அவர்கள்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல அந்த திமுக ரொம்பவே வந்து அஃபண்ட் ஆகுறாங்க. எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த கருத்தை நீங்க எப்படி?
ஏன் நீங்கள் ராஜாஜியை பற்றி பேசலையா? திமுக ராஜா எந்த ராஜாஜியுடைய துணையுடன் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்களோ, இது நான் சொல்லலை, அவர்களே பதிவு செய்கிறார்கள். அண்ணாதுரை அவர்கள் பதிவு செய்தது. காஞ்சிபுரத்தில் பிரச்சாரத்தின் பொழுது அண்ணாதுரை சொல்கிறார், நான் யாரை தலைவர் என்று கொண்டாடி வந்தேனோ அந்த தலைவர், என் வாழ்நாளெல்லாம் யாரை தலைவர் என்று கொண்டாடி வந்தனோ அவர் நான் அழிய வேண்டும் என்று நினைக்கிறார். நான் யாரை வசை மாறி பொழிந்து வந்தேனோ அவர் நான் வாழ வேண்டும் என்று, நான் வெற்றி பெற வேண்டும் என்று எனக்காக வந்து உழைக்கிறார். அப்படி ராஜாஜி தூக்கி வைத்து பேசிக்கிறார். அந்த ராஜாஜி தான் நீங்கள் அசிங்கமாக பேசுறீங்க.
அதை நாங்கள் ஏற்றுக்கலையா? நாங்கள் சகிச்சுட்டு போகலையா? கடந்து போகலையா? நீங்கள் யாரை வேண்டுமானாலும் எடுத்து வைத்து என்ன வேண்டுமானாலும் பேசலாம். நாங்கள் ஆனால் உங்களுடைய தலைவர்களை எடுத்து வைத்து வரலாற்று பூர்வமாக எதையும் அவர் கொச்சையாக பேசவில்லை. வரலாற்று பூர்வமாக இவர்கள் தமிழர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார் அப்படின்னு, மொழிக்கு எதிராக பேசியிருக்கிறார்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
தமிழ் மொழிக்கு எதிராகவும்
இல்லை, அவர் தமிழ் தமிழ் மொழிக்காக இப்படியெல்லாம் பாடுபட்டார், நீ எதிர்த்தரப்பு விளக்கத்தை கொடுத்துட்டு போ.
அவர்கள் அப்படி பேச மாட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அது எந்த இடத்தில் பேசினார் தெரியுமா அப்படின்னு வந்துடுறாங்க. அப்ப அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதுதான் நான் சொல்றேன். அந் எந்த இடத்துல பேசினார் தெரியுமான்னு பதில கொடுத்துட்டு போ. இவ்வளவுதானே, இதுக்கு எது கண்டனம்? யாருமே கருத்தை தெரிவிக்கக்கூடாதா? இல்லை இவர்களெல்லாம் கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவர்களா?
அப்படிதான் வச்சிருக்காங்க.
நீ வச்சுட்டு போ, நான் ஏன் வைக்கணும்? நீ வச்சுட்டு போப்பா, நான் ஏன் வைக்கணும்? நீ ஆயிரம் க இப்போ நீ நீங்கள் வந்து எடுத்து சொல்றீங்கல்ல, புராணங்களில் இது குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு, இது எந்த கண்டெக்ஸ்டில் சொன்னாங்க அப்படின்றத நான் என்னாலையும் எடுத்து சொல்ல முடியும்ல. அப்போது நீ உனக்குன்னா கண்டெக்ஸ்ட் பார்ப்ப, எனக்குன்னா நான் கண்டெக்ஸ்டே பார்க்கக்கூடாது, நீ சொல்கிறத அப்படியே வாதிட்டு போ போயிடணும்.
இந்த வார்த்தையை மட்டும்.
இது என்ன மாதிரி அயோக்கியத்தனம்? இன்னும் பச்சையாக சொல்லணும்னாக்கா இது என்ன மாதிரி, இன்னும் அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்தணும்னாக்கா இது என்ன மாதிரி கருணாநிதித்தனம்? seeman வந்து அவருடைய கரு இவங்களுடைய பிரச்சனையே சுபவீ ஏன் இந்த அளவுக்கு துடிக்கிறார் என்றால், இவர்களுடைய பிரச்சனையே இவர்களுடைய அடி வயிற்றிலேயே அடிமடியிலேயே கை வைக்கிறார். ஏன்னா திராவிடம் என்று இவர்கள் வைக்கக்கூடியது, என்னை பொறுத்தவரைக்கும் திரா திராவிடம் என்று என்னை கேட்டீர்கள் என்றால் அது ஒரு இடம் சார்ந்த ஒரு அடையாளம், அது சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு எடுத்துக்கலாம். இது நாம் நான் புரிந்து கொண்ட திராவிடம்னு எடுத்துக்கலாம். ஆனால் இவர்கள் இங்கே முன்வைக்க திராவிடம் அப்படின்றது என்னன்னா, இது வெளியில் வந்து திராவிடம் என்ற பேரில் நாங்கள் தமிழ் தமிழண்டா அப்படின்றது, உள்ளுக்குள்ள அது என்ன அப்படின்னா, இங்கே பிரச்சனை இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இங்கே தமிழ் உணர்வு அப்படின்றதை வைத்து நாம் வியாபாரம் பண்ணலாம், கல்லா கட்டலாம், பின்னால் போயிட்டு அந்த தமிழ் உணர்வாவது மண்ணாங்கட்டியாக நம்ம இருந்துக்கலாம். இப்படி இதுதான் இவர்கள் முன்வைக்கக்கூடிய திராவிடம். இதைத்தான் தோல் உரித்து காண்பிக்கிறார் காண்பிக்கிறார் seeman.
இன்னொரு விஷயம் இதுல வந்து இப்ப பாரதியாரை seeman அவர்கள் போற்றுவதால் அவர்களுக்கு என்ன சிக்கல் வருது? திமுகவினருக்கோ திராவிடர்களுக்கோ?
இல்லை, அவர்கள் அதான் சொல்கிறேனே, அவர்கள் வந்து இப்போ ஒரு சில பிம்பங்களை உடைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த பிம்பங்களை மீண்டும் மீட்டெடுக்கிறார் seeman. இதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. இப்போ பாரதியார் நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா, பாரதியார் சொன்ன விஷயங்கள் அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், அப்போ அவர் தமிழை எப்படி தூக்கி பிடித்தார் அப்படின்றது வரும். அது வந்துருச்சுன்னா இவர்கள் கட்டமைத்த பிம்பம் இருக்கு இல்லையா, கருணாநிதி தான் சிறந்த கவிஞர்ன்ற மாதிரி அந்த பிம்பம் உடைபடும்ல.
இது எல்லாமே சுக்குநூறாகும். அதுதான் அவர்களுடைய பிரச்சனை. இவர்களுக்கு இவரா கருணாநிதி, ஸ்டாலின், இந்த உதயநிதி, இன்பநிதி என்று இவர்கள் கட்டமைத்து வைக்க நினைக்கின்ற அந்த விஷயம் இருக்குல்ல, இது எல்லாமே உடைபடும். திருக்குறளுக்கு பரிமேலழகர்லேருந்து மு வரதராஜனார் வரைக்கும் எழுதியிருக்காங்க விளக்க உரை, சரியா? நீ கருணாநிதி எழுதினது தானே இங்கே இங்கே வச்சிருக்கீங்க. இவை ஆட்சியில் இருந்தபோது என்ன பண்ணாங்க? திருக்குறள் ஒவ்வொரு பேருந்திலும் திருக்குறள் இடம்பெற்றிருக்கும், அந்த வாசகம் இடம்பெற்றிருக்கும். அதை எடுத்துட்டு நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டும் இப்படின்னு கருணாநிதியுடைய பொன்மொழிகள் இப்படின்னு இவங்க எழுதி ஒட்டினவங்க தானே இவங்க, எழுதி ஒட்டினவங்க தானே இவங்க. இப்போ திருக்கு திரு வள்ளுவருடைய படம் ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் இருக்க வேண்டும் என்பது அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்தவுடன் போட்ட முதல் நான்கு ஐந்து ஜிஓக்களில் அது வரும். முதல் நான்கு ஐந்து அரசாணைகளில் அது வரும். நான் அரசாணை என்ன வேணால் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக அரசு அலுவலகங்களில் திருவள்ளுவருடைய, அதாவது அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவருடைய சிலை இருக்கு, இது சிலையில் அந்த படம் ஓவியம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த ஓவியத்தை வரைந்தவருடைய குடும்பம் தான் அதோடைய பேட்டன்சி வச்சிருந்தாங்க. எண்பத்தி ஒன்பது இவர் ஆட்சிக்கு வந்தார் கருணாநிதி. ஆட்சிக்கு வந்து அந்த குடும்பத்திடமிருந்து ஆசுடமையாக்கினார்கள் அந்த அந்த ஓவியத்தை. அதுக்கப்புறம் அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. கிடப்பில் போட்டு இவர் தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்த பொழுது இந்த வள்ளுவனுக்கான சிலை என்று இவர்கள் குமரியில் ஒன்றை வைத்துவிட்டு அதை வந்து ஒரு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிலை முழுமையாக அடைந்திருக்காது. அப்படியான ஒரு அரைகுறை புடைப்பு சிற்பத்தை வைத்துவிட்டு இவர்கள் அதுதான் பாருங்கள் இதுதான் வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி தான் வள்ளுவரை அடையாளப்படுத்தினார் என்று கொண்டு போய் விடுவார்கள். அடுத்து அடுத்து இன்னும் ஒரு நான்கு ஐந்து சந்ததிகள் வந்ததுன்னு வைங்க, அந்த வள்ளுவரே கருணாநிதி தான் சொன்னாலும் ஆட்சியப்படுத்த எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த மூன்று விரல் காட்டி கொண்டிருக்கிறார் இல்லையா அந்த இதில், அந்த கன்னியாகுமரியில் மனைவி துணைவி இணைவியை குறிக்கும். இந்த பக்கம் ஓலைச்சுவடிகள் சர்க்காரியா குறிப்புகளை குறிக்கும். இந்த சர்க்காரியா குறிப்புகள் வந்து கருணாநிதியோட ஊழல் பற்றி பேசவில்லை, கருணாநிதியுடைய சாதனைகளை பேசியது என்று இவர்கள் மாற்றி அமைப்பார்கள். இப்போ இதை உடைக்கிறார் seeman. இதான் இவங்களுக்கு பிரச்சனை, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ தமிழ் உணர்வு என்பது தனியாக எடுத்து மானமுள்ள தமிழன் என்று இவர் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் என்றால் இவர்களுக்கு மானம் போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா அவர்கிட்ட இல்லை. ஆனால் தமிழ் உணர்வு அப்படின்றது இதுல நீக்கிட்டீங்கன்னா இந்த திராவிடம் என்பது என்ன? காலி பெருங்காய டப்பா. இது காலி பெருங்காய டப்பா என்று தெரிந்துவிடும் என்பதனால் இவர்களுக்கு உதறல் எடுக்கிறது. அதனால திருமுருகன் காந்தி, சுபவீ இந்த மாதிரி ஆட்களை வைத்து இதற்கு எதிர்வாதம் வைப்பது.
இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. முதல் முறையாக ஒரு அரசியல் தலைவர், seeman என்கிற அந்த அரசியல் தலைவர் சித்தாந்த ரீதியாக உங்களை எதிர்கொள்கிறார். அரசியல் ரீதியாக உங்களை வெற்றி கொண்டு விட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஓட ஓட விரட்டினார் உங்களை, சரியா? அடுத்து அரசியல் ரீதியாக செல்வி ஜெயலலிதா அவர்களும் உங்களை வெற்றி கொண்டு விட்டார். ஓட ஓட விரட்டினாங்க. அவங்க இருந்த வரைக்கும் அவங்க முதலமைச்சராக இருந்துதான் மறைந்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அப்படித்தான், சரியா? நீங்க வேணா சொல்லிக்கலாம், எங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் மறைந்து விட்டார்கள். உங்களை எதிர்த்தவங்களாம் எப்ப கரப்பாம்பூச்சி கூட தான் இருபதாயிரம் வருஷம் இருக்கும், எல்லாரும் செத்து போனதுக்கப்புறம் அது இருக்கும். இதுல என்ன பெருமை? அது மேட்ரு கிடையாது. இருந்த வரைக்கும் என்ன கதை? கரப்பாம்பூச்சியை தொடப்பத்தாலேயே அடிச்சு அனுப்பினாங்களா இல்லையா? அது மாதிரி தான் உங்களை டீல் பண்ணுது. அரசியல் ரீதியாக டீல் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து நாங்கள் சிந்தனைவாதிகள், சித்தாந்தவாதிகள் இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ, சிந்தனை சித்தாந்தம் என்ன அப்படின்றத இப்போ புட்டு புட்டு வைக்கிறார் seeman. ஸோ அரசியல் ரீதியாக இவர்கள் எதிர்கொள்ளப்பட்டு விட்டார்கள், சித்தாந்த ரீதியாக இவர்கள் எதிர்கொள்ளப்படவில்லை. சித்தாந்த ரீதியாக நீங்கள் அவர்களை எதிர்கொண்டு விட்டீர்கள் என்றால் இவர்கள் காலி பெருங்காய டப்பா என்பது உலகத்திற்கு வெட்ட வெளிச்சம் ஆயிடும். வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எதை வச்சு நீ விற்பனை பண்ணுவ? அதனால் தான் நான் seeman செய்வதை நான் ஆதரிக்கிறேன். நீ அடிப்படையில் நான் அதிமுக ஆதரவாளன். ஆனால் சீமானுடைய அரசியல் ஏன் நான் ஆதரிக்கிறேன் இந்த இடத்துல அப்படின்னா, சித்தாந்த ரீதியாக இவங்களை எக்ஸ்போஸ் பண்றார். அதுக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அவர் ஆள் ஒருவர் கிளம்பி வந்து விட்டார், அவர் அதை செய்கிறார். இவங்களால அதை ஜீரணிக்கவே முடியல இவங்களால. ஏன்னா அரசியல் ரீதியாக நீங்கள் இப்போ இந்த இந்த வருஷம் தோக்குறீங்க, அடுத்த வருஷம் ஜெயிப்பீங்க. சித்தாந்த ரீதியாக இங்கே வெளி உங்கள் கூட்டு வெளிப்பட்டுருச்சுன்னு வைங்களேன், நீங்கள் அதை மீட்டெடுக்கவே முடியாது, முடிஞ்சிருச்சு கதை. இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே நடந்து கொண்டிருப்பது சித்தாந்த போர். அதில் அவர்கள் அந்த பக்கம் ஆளு படை சேனை இத்தனையும் வைத்து கொண்டிருக்கிறார்கள், அதிகாரம் இத்தனையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் ஒற்றை நபராக seeman போராடி கொண்டிருக்கிறார். ஒற்றை நபராக, எதுவும் கிடையாது. ஒரு நாலு பேர் சேர்ந்து நாங்கள் வந்து காசு நாங்கள் காசு போடுறோம், உங்களுக்கு ஒரு கார் வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அதையும் கொச்சையாக பேசக்கூடிய படுபாவிகள் இந்த கும்பல். இவன் கார் கம்பெனியை அடிச்சு பிடிங்கி வாங்கியிருப்பான், சரியா? ஒத்த ரூபாய் இவன் சொந்தமாக தொழில் பண்ணாமல் கார் கம்பெனியை அடிச்சு பிடுங்கி வாங்கியிருப்பான். ஆனால் இவருக்கு நான்கு பேர் கஷ்டமாக கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதித்த பணத்திலிருந்து நாங்கள் தருகிறோம் அண்ணா என்று கொடுத்து இவருக்கு ஒரு காரை கொடுத்தா அதை கொச்சையாக பேசுறதுக்கு இவன் கிளம்பி வருவான். இதுக்கு இந்த துதிபாடிகள் வேற, இந்த கொத்தடிமைகள் கும்பல் வேற. எனக்கு தெரியாது. ஏண்டா அவன் ஒரு கார் கம்பெனியை வாங்கி வச்சிருக்கான், அதை கேட்கறதுக்கு துப்பு இல்லை வக்கு இல்லை. எவனோ ஒருத்தன் மாப்பிள்ளை சார்னு உட்காந்துருக்கான், இந்த கையில் ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வாச்சான், இந்த கையில் ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வாச்சான். இவன் என்ன அப்படி செக்கு இழுத்து வாங்கினானா அதை? இல்லை இவன் உழைச்சி சம்பாதிச்சதா? இவன் குடும்பத்துல நான் திருப்பி சொல்றேன், இப்போ போகிற இடத்துலலாம் சொல்லிட்டே இருக்கேன், பதிவு பண்ணிட்டே இருக்கேன். நானும் seeman எப்படி எந்தெந்த இடத்துக்குலாம் போறாரோ பதிவு பண்ணிட்டே இருக்காரோ அதே மாதிரி எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பெல்லாம் பதிவு பண்ணுறேன். நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சியோடு சொல்லுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது அறுபத்தி ஏழுல க கருணாநிதி அமைச்சர் ஆறாரு, அறுபத்தி ஒம்பது முதலமைச்சர் ஆறாரு. இந்த அறுபத்தி ஏழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கருணாநிதி குடும்பத்தில் உழைச்சி சம்பாதிச்சான ஒத்த ஆளை காமிங்க நீங்க.
கலைஞர் அப்பவே வந்து எழுதி சொத்து சேர்த்து வச்சு இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்டாருலாம் சொல்லிட்டு இருக்காரு.
அதுதான் கேட்குறேன் நான். எதில் நீங்கள் இப்போ எனக்கு வரிசைப்படுத்தி சொல்லுங்க. ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சிருக்கானா? ஒத்த ஆளை காமிங்க நீங்கள். இந்த கட்சியை வச்சு பிழைச்சவனுங்க தான், இந்த கட்சியை மூலதனமாக வைத்து பிழைத்தவர்கள் தான் இவர்கள். இவன் எவனுமே வேலைக்கு போனது கிடையாது. இவன் எவனுக்குமே எந்த டென்ஷனும் கிடையாதுங்க. நீங்கள் இஎம்ஐ கட்டணும்னு டென்ஷனா, கேஸ் கட்டணும்னு டென்ஷனா, ஃபோன் கனெக்ஷன் பில்லு கட்டணும்னு டென்ஷனா, மளிகை சாமான் வாங்கி போடுற டென்ஷன் கூட இவனுக்கு கிடையாதுங்க. அதை கூட மாவட்ட செயலாளர் வாங்கி போட்டுறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை. எந்த டென்ஷனுமே கிடையாம இருக்கக்கூடிய ஏழு தலைமுறையாக இருக்குங்க ஒரு கும்பல். அடுத்த இன்னொரு இன்னொரு ஐம்பது தலைமுறைக்கு சம்பாதிச்சு வச்சிருக்கு இந்த கும்பல். சரியா? இந்த ஆனா இங்கே சீமானுங்கிற நபர் ஒற்றையாளாக ஒரு கட்சியை நிர்மாணித்து இவனுங்க கொடுக்குற குடசலெல்லாம் தாங்கி வழக்கு மேலே வழக்கு போட்டால் அதையும் எதிர்கொண்டு, கட்சிக்குள்ளே இவனுங்க ஏற்படுத்தக்கூடிய குழப்பங்கள் அதையும் எதிர்கொண்டு, எவ்வளவோ சிரமத்துக்கு நடுவில் ஒரு மா ஒரு மாநாடு நடத்தணும், ஒரு ஒரு கட்சி கூட்டம் நடத்தணும், எல்லாமே கஷ்டத்தில் நடத்துறது தான். இதில் மாதிரி அடிச்சு பிடிங்கலாம் ஒன்றும் கிடையாது. அப்படி வரக்கூடியதே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து திரள் நிதி திரட்டுகிறார். வேற என்ன பண்ணணும்? பணத்தை பிரிண்ட் அடிக்க முடியுமா? இல்லை ஒன்ன மாதிரி ஊரை அடித்து உலையில போட்டு செய்ய முடியுமா? இது எதுவுமே இல்லை. இது எதுவுமே இல்லாமல் அவர் வந்து அவர் யாரோ நன்கொடை கொடுக்குறாங்களா, அவன் கொடுக்குறான். திருநடி திருட்டுனா தான் என்ன? மக்கள் விரும்பி தானே அவர் தலைவராக இருக்காரு. அப்போ அவரை நடத்தி ஆகணும்ல கட்சியை, அப்புறம் வேற எப்படி நடத்துவார் கட்சியை? அப்போ இந்த போராட்டத்தை இவர் செய்து கொண்டிருக்கிறார் போது நம்ம எல்லாருடைய கடமைங்க இது. இரு பின்னால் இருப்பது இவருக்கு தார்மீக அந்த ஆதரவை கொடுப்பது என்பது நமது கடமை இப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா. பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.